Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சென்னை ஸ்பெஷல் வடகறி தாங்க. இந்த வடகறி வந்து இட்லி தோசைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இது வந்து மார்னிங்கே நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சோன்னா எல்லாருமே ஹெல்த்தியாக ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நம்ம வந்து சட்னி, சாம்பார் இந்த மாதிரி தானே ட்ரை பண்ணுறோம். இந்த மாதிரி வடகறி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பிடிக்குங்க எல்லாருக்கும். இன்றைக்கி அதுதாங்க பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வடகறி செய்கிறதுக்காக நான் இந்த ஒரு கப் அளவுள்ள கடலைப்பருப்பு எடுத்து 2 மணி நேரம் ஊற வச்சுட்டுங்க. இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதை இப்போ அரைச்சிக்கலாம். நம்ம வந்து இதை அரைக்கும் போது ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுங்க. இப்போ மசால் வடைக்கு எப்படி கொர கொரன்னு அரைப்போம் அந்த மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ அரைச்சாச்சுங்க. கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது வந்து 3 விதமாக வந்து இது வேக வைப்பாங்க. ஒன்று வந்து ஆவியில் இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவியில் வேக வைப்பாங்க இந்த வடகறி செய்கிறதுக்கு. இன்னொன்று அடை தோசை மாதிரி தோசைக்கல்லில் வச்சு சுட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரை பண்ணிக்கலாங்க எண்ணெயில். நான் வந்து இன்றைக்கி ஆவியில் தாங்க வேக வைக்க போகிறேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம ஆவியில் வேக வச்சுக்கலாம். இப்போ இட்லி தட்டில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம வந்து வடையை இந்த மாதிரி தட்டி வச்சுக்கலாங்க. இப்போ இது இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் இட்லி தட்டை சேர்த்தாச்சுங்க. இப்போ ஒரு 1/4 மணி நேரம் இருக்கட்டுங்க. மூடி வச்சிடலாம். மூடி வச்சாச்சு. ஒரு 1/4 மணி நேரம் இருக்கட்டும். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாங்க. பேன் ஹீட் ஆயிடுச்சு. ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, இது கூடவே 4 கிராம்பு, இது கூடவே மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்து நான் ரொம்ப பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இதில் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்கியாச்சுங்க. இப்போ இது கூடவே இஞ்சி பூண்டு விழுது வந்து 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கோங்க. இதில் நல்லா கலந்து கொடுங்க. அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து கொடுங்கங்க. இப்போ பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ இது கூடவே கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு 3 பச்சை மிளகாய் இது கூடவே கீரி சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் நல்லா கலந்து விடுங்க.
இது கூடவே 2 மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதுவும் சேர்த்துக்கோங்க. நம்ம 2 வெங்காயம் சேர்த்துருக்கோம் இல்லையா, இதுக்கு 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்தாலே போதுமானது. இது நல்லா சாஃப்டாக வரணுங்க, அது வரைக்கும் நல்லா வேகட்டுங்க. இப்போ நல்லா தக்காளி சாஃப்ட் ஆகட்டும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. நல்லா சாஃப்டாக தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சுங்க. இப்போ இந்த நேரத்தில் நம்ம மசாலா தூள்களெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், இது கூடவே தனியாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. அவ்வளோதான். இது எல்லாமே நம்ம கலந்து கொடுக்கணும். இப்போ எல்லாமே கலந்து கொடுங்க. இந்த மசாலாலாம் சேர்த்தோம் இல்லையா, அதெல்லாம் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் நேரம் இருக்கட்டுங்க. இப்போ பச்சை வாசனை எல்லாம் நல்லா போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நீங்கள் சிம்லேயே வச்சு நல்லா கலந்து கொடுங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சுங்க. இப்போ வந்து நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஒரு 2 டம்ளர் இல்லை 3 டம்ளர் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வடை எல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி அதில் சேர்க்கும் போது ரொம்ப திக்காகும். அதனால நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக சேர்த்தாதான் நல்லா கொஞ்சம் கிரேவி மாதிரி வரும். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க. அதுவும் நல்லா கலந்து கொடுங்க. நம்ம வடையை அதில் வந்து பொல பொலன்னு உதுத்து போட்ட உடனே நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்க்கணுமான்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இது நல்லா கொதிக்கணுங்க. இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதித்து வரட்டுங்க. நல்லா கொதி வந்தவுடனே தான் நம்ம வந்து வடையை நல்லா பொல பொலன்னு உதுத்து இதில் சேர்க்கணும். இப்போ கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அதுக்குள்ளார நம்ம தேங்காய் விழுதை அரைச்சிக்கலாம். இப்போ தேங்காய் விழுதை அரைக்கிறதுக்காக நம்ம மிக்சி ஜாரில் 1 கப் தேங்காவை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு 4 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ வந்து அந்த வடைகள்லாம் நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சோம்ல, அது நல்லா வெந்துருச்சுங்க. கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தட்டில் எடுத்து அதை பொல பொலன்னு உதுத்துக்கலாம். இப்போ வடகறிக்கு தேவையான அந்த குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம பொல பொலன்னு உதுத்து வச்ச அந்த வடகறியை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பொல பொலன்னு உதுத்து வச்சாச்சுங்க. இப்போ இதெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து கொடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டுங்க. அதிலே நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் கொதிச்சிருச்சுங்க. இப்போ நல்லா அந்த வடையில் அந்த மசாலாலாம் இறங்கியிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுதை, தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து கொடுங்க. தேங்காய் விழுதை சேர்த்தோன்னே நம்ம ஒரு நிமிஷம் இருந்தால் போதுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப திக்னஸாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வடகறி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. சென்னை ஸ்பெஷல் வடகறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா மணக்க மணக்க வாசனையாக இட்லி தோசையோட வச்சு சாப்பிட்டீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.